Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எதை வச்சு செய்ய போகிறோன்னா, நம்ம ரேஷன் அரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. வாங்க இந்த உண்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொரியல் உண்டை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம அரிசி வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் நான் ஒரு கப் அளவு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ரேஷன் அரிசி செய்யக்குள்ள தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா கேப் விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பை ஹைலியே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது ஒரு ஒரு அரிசியாக. இது மொத்தமாக நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் உண்டையோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது நல்லா வறுபட வறுபட கம கமகமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்கள், நம்ம முதல்ல பார்க்கக்குள்ள லைட்டாக தான் பொரிஞ்சு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பாதி அளவு பொரிஞ்சு வந்திருக்கு. இது ஃபுல்லுமாவே பொரிஞ்சு நல்லா வரணும். பாருங்கள், எல்லாமே சமமான அளவு வறுபட்டுச்சு. தான் கரெக்டான ஸ்டேஜு. வாசனை நல்லா கமகமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஆறுறதுக்குள்ளே அரிசி வறுத்து அதே வாணலில் ஒரு கப் அளவு ரேஷன் அரிசி எடுத்தோம் நம்ம. இப்போ அதே கப்பில்
3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி எவ்வளோக்கு மிச்சமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அது கட்டி ஆறளவு கிண்டிக்கலாம். ஆனால் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டிங்கனாக்கா அரிசி அந்த நம்ம சேர்த்துருக்க அரைச்சி அரிசியை சேர்த்தனாக்கா அதுவும் வேகாது. அப்புறம் உருண்டை பிடிக்கும், ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லூஸ் விட்டே பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மைய மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 75% அரைச்சா போதும். பாருங்கள், உண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் மாவு மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ஏன்னா கட்டி தட்டுப்படும்.
ஒரு கையில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கையில் கிண்டிக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக அதையும் சேர்த்துறேன். அவ்வளோதான். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நேரம் ஆக ஆக கட்டி ஆகும். நல்லா வெந்து வர வர. நம்ம முதல்ல சேர்க்கக்குள்ளே பாருங்கள், தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இல்லை அடுப்பை குறைச்சி வச்சுக்கங்க, இல்லை மேலே திரைக்கும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு. இதே போல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அரிசிக்கு நான் 3/4 கப் அளவு வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்குனாக்கா ஒரு கப் அளவே சேர்த்துக்குங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இலகுன மாதிரி ஆகிடும். இது கூடவே ஒரு 5 ஏலக்காவை இடிச்ச போல் சேர்த்துக்கிறேன். வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நல்லா மறுபடியும் கட்டியாகி திரண்டு வரட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்துட்டு மறுபடியும் கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் இப்போ சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம உண்டைக்கு மேலே தேங்காய் சேர்ப்போம், உள்ளே இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி சேர்க்கறதுனால உள்ளேயும் தேங்காய் இருக்கும், அதுக்காக தான். இந்த ஸ்டேஜில் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. மாவு நல்லா இன்னும் கொஞ்சம் இறுகி வரணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இதான் கரெக்டான பதம். ஏன்னா இப்போ இப்படி இருந்தால் தான் நம்ம அப்படியே ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சு உருண்டை பிடிக்கக்குள்ள நல்லாயிருக்கும். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் உருண்டை. நீங்கள் இப்போவே வந்து ரொம்ப கட்டியாக எடுத்துட்டீங்கனாக்கா உருண்டை பிடிக்கல ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிடக்குள்ளேயே நல்லா இருக்காது. இதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்படி கையில் பிடிக்கிற பதத்தில் இருக்கணும். கையில் லைட்டாக எண்ணெயும் தண்ணியும் சேர்த்துக்குங்க. நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உருண்டை உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் ஒழுங்காக உருட்டி காட்ட முடியல. உருண்டை இது மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு நல்லா தேங்காய் நல்லா பொடிசாக துருவிக்குங்க. உங்களால் அப்படி துருவ முடியலன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனா போல் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு லைட்டாக தட்டில் தூவி விட்டாப்புல நம்ம ரெடி பண்ணி வச்ச உண்டையை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உண்டை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதே போல் இருக்கிற உண்டையெல்லாம் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட உண்டை நல்லா சூப்பராக எல்லா உண்டையும் உருட்டி ரெடி ஆகிடுச்சி. இதில் 10 உண்டை உருட்டக்குள்ளேயே காலி ஆகிடுச்சி. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ரேஷன் அரிசியை வச்சு இந்த உண்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.